விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
உலகில் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக அதிகளவான சிறுவர்கள் ஆப்பிரிக்க கண்டத்தில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்போது ஆசியாவில் முக்கியமான ஒரு நாட்டில் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக முப்பத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறார்கள் அபாய கட்டத்தில் இருப்பதாக ஆய்வு அறிக்கை ஒன்று வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. ஆப்கானிஸ்தானை சீரழிக்கின்ற இந்த கடுமையான ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக முப்பத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட சிறார்கள் அபாயமான கட்டத்தில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமைக்கு கடந்த நாற்பது ஆண்டுகளாக இடம்பெற்ற யுத்தம் மற்றும் அரச நிர்வாகத்தை கையேற்ற தலிபான்களினுடைய செயற்பாடுகளே முக்கியமான காரணிகள் என அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. வரலாறு காணாத வறுமை ஆப்கானிஸ்தானிய மக்களை தாக்கி வருவதாக கவலை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த பல சிறார்கள் ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பலியாகி வருவதாக அரசு சார்பற்ற நிறுவனங்கள் கவலை வெளியிட்டு வருகின்றன. ஆப்கானிஸ்தானில் உள்ள சிறிய மருத்துவமனை ஒன்றில் மாத்திரம் கடந்த ஆறு மாத கால பகுதியில் சுமார் ஆயிரம் சிறார்கள் உயிரிழந்திருப்பதாக அந்த நாட்டு அறிக்கைகள் தெரிவித்திருக்கின்றன. உலக வங்கி மற்றும் ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம் என்பன பல சிரமங்களுக்கு மத்தியில் மட்டுப்படுத்தப்பட்ட உதவிகளை வழங்காதிருந்தால் இவ்வாறு இந்த ஊட்டச்சத்து குறைபாடின் காரணமாக மரணிக்கும் சிறார்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்திருக்கும் என்றும் ஆய்வுகள் தெரிவித்திருக்கின்றன. தாலிபான்கள் பலாத்காரமாக அரச நிர்வாகத்தை பொறுப்பேற்பதற்கு முன்னர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் வரை முந்தைய அரசாங்கத்திற்கு நேரடியாக வழங்கப்பட்ட சர்வதேச நிதிகள் ஆப்கானிஸ்தானில் உள்ள அனைத்து பொது சுகாதாரத்திற்கும் வழங்கப்பட்டன. இருப்பினும் தாலிபான்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழ் ஆப்கானிஸ்தான் நாடு கொண்டு வரப்பட்டதன் பின்னர் நிதி வழங்குவதற்கு சர்வதேச நாடுகள் கடுமையான தடைகளை விதிக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாகவே தற்போது ஊட்டச்சத்து குறைபாடு காரணமாக பல சிறார்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன.